இந்தியாவை வடக்கு தெற்கு என பிரித்து அரசியல் செய்ய இந்தியா கூட்டணி கட்சிகள் முயல்வதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நடைபெற்ற பாத யாத்திரைக்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழ்நாட்டில் திமுகவின் பஜனை கோஷ்டியாக காங்கிரஸ் உள்ளதாக விமர்சித்துள்ளார். தொடர்ந்து திராவிட கட்சிகளை தமிழ்நாட்டில் இருந்து அகற்ற வேண்டிய காலம் இது என்றும் தெரிவித்தார். மேலும் இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளில் குடும்ப ஆட்சி நடப்பதாகவும் நாட்டை வடக்கு தெற்கு என பிளவுபடுத்தி அரசியல் செய்ய அவர்கள் நினைப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
ஏதாச்சும் ஒண்ணு கிளப்பி விடணும், இந்தியாவை மறுபடியும் பிரிக்கணும், வடக்கு தெற்கு என்று பிரித்து பார்க்க வேண்டும், அதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று எல்லா கட்சிகளும் கிளம்பி இருக்கிறார். இவங்க ஆட்சியில் இருக்கும்போது பண்ணிருக்கலாம் இல்லையா? பத்தாண்டு காலம் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்த பொழுது முப்பத்தி இரண்டு சதவீதத்துல விட்டுட்டு போனதை நம்ம நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரி பகிர்வு செய்திருக்கின்றோம். ஐயா, அடிப்படையில் எதுவுமே இல்லாம அடிப்படையே தெரியாதவர் யாரோ துண்டுச்சீட்டில் எழுதி கொடுக்குறாங்க, அதை பார்த்து ஒப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு முதலமைச்சர் நம்ம மாட்டியிருக்கோம். ஐயா, இந்தியாவில இதுவரை பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா பதில் துண்டுச்சீட்டில் எழுதி பார்த்திருக்கோம். ஆனா நம்முடைய முதலமைச்சர் கேள்வியும் துண்டுச்சீட்டில் எழுதி வச்சுட்டு வர்றாங்க.